ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, the most best motivational story, ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆனதுனால உங்ககிட்ட வந்து அவரை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். எல்லா சோஷியல் மீடியாலும் இருக்குது, பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறேன், அதனால சொல்கிறேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோமா? ஸோ மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ரொம்ப ரொம்ப நார்மலான ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு பர்சன் பிறக்கிறாரு, ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ அவர் பேர் தான் அப்படி, அவர் நேம் சொன்னால் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. So AM Samsu Ali. So அவர் தான் யார்? நம்ம சென்னை மொபைல்ஸோட ஓனர். ஸோ அவரை பற்றி பார்ப்போம். ஸோ பிறந்த பிறகு கொஞ்சம் வறுமையில தான் இருக்காங்க. அவங்க அப்பா வந்து பிளாட்ஃபார்மில் ஒரு ஸ்லிப்பர் கடை நார்மலாக வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ தேர்டு படிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. ஸோ இறந்ததுனால அந்த குடும்பத்தின் வறுமையினால என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா வந்து ஒரு கடையில் கொண்டு போய் வேலைக்கு சேர்க்குறாங்க. பட் அந்த கடையில் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப சின்ன பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு வீட்டில் கொண்டு போய் சேர்க்குறாங்க, சின்ன சின்ன வேலை செய்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து ஒரு கடைக்கு போகிறாரு வேலை செய்யறதுக்காக. ஸோ அந்த கடையில் வந்து பெஸ்ட்டாக உழைக்கிறாரு. புதுசு புதுசாக என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அந்த கடையில் விற்கும் போது நல்லாவே சேல்ஸ் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஏன் ஒரு கடை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது? எப்போ 13 வயசுலேயே அவருக்கு வந்து தோணுது, நம்ம ஒரு கடை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன பண்ணுறாருன்னா அந்த கடையை விட்டு வெளியே வந்துட்டு ஒரு வருஷம் அதுக்கான உழைப்பை போட்டுட்டு 14 வயசுல வந்து பிளாட்ஃபார்ம்ல ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்றாரு, பாடி பர்ஃப்யூம் ஷாப். அதில் என்ன புதுசு புதுசாக இருக்கோ அது எல்லாமே கொண்டு வராரு. எல்லார்கிட்டையும் இல்லாததை வந்து அவர் வந்து கொண்டு வராரு. நம்ம கடை வந்து ரொம்ப தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக டிராவல் ஆகி சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்த பிறகு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பக்கம் போகிறாரு. அவர் கடையில் வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் விற்கிறாரு. ஸோ கஸ்டமர் வரும்போது கஸ்டமர் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து புதுசு புதுசாக எல்லாமே விற்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பேஜர் வருது, பேஜரை வந்து விற்கிறாரு. ஸோ அவரோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூவாக எல்லாமே நியூவாக இருக்கணும். அவர் பழகுறதும் வந்து பெரியவங்க கிட்ட தான் பழகுவார், சின்னவங்க கிட்ட பழகுவாங்க. ஏன் அப்படின்னா நல்ல நாலேஜபிள் பர்சன் கிட்ட பழகும் போது தான் அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு. ஸோ இப்போ வரைக்குமே அவருக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. நம்மள எத்தனை பேர் எனக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்? கண்டிப்பாக பண்ணிக்க மாட்டோம். எனக்கு தெரியும், இது தெரியும், அது தெரியும் அப்படின்னு தான் சொல்கிறோம். பட் அவர் வந்து இப்பவும் வந்து எனக்கு தெரியாது, தெரியாதுன்னா தெரியாதுன்னு வந்து நல்லாவே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதுக்கப்புறம் மொபைல் வருது இல்லையா? ஸோ எலக்ட்ரானிக்ஸில் மொபைல் வரும்போது மொபைலும் வந்து விற்கிறாரு. பட் என்ன ஆகுது அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து இந்த வரவு செலவில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணதுனால ரொம்பவே லாஸ் ஆகுது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் நகை வாங்கி, அவர் வாங்கி கொடுத்த நகையை வந்து வாங்கி 3 லட்சம் ரூபாய்க்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஓப்பன் பண்றாரு. ஏன் கோயம்புத்தூர்லனா, அங்கெல்லாம் வந்து அவரோட எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஸோ கொடுத்துட்டு இருந்ததுனால அவங்க கோயம்புத்தூர் வந்து பிடிச்சதுனால கோயம்புத்தூர்லேயே வந்து சின்னதாக 2003ல வந்து த சென்னை மொபைல்ஸ் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணிட்டு ஒரு 3 ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அந்த கடைக்காகவே உழைக்கிறாரு. உழைச்சிட்டு இருந்தாலுமே அவருக்கு வந்து வரவு செலவில் வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்கிறதுனால கொஞ்சம் லாஸ் ஆகவே ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறாரு, என்ன கவனிக்கிறாரு அவர் அப்படின்னா, அவங்க மனைவிக்கு வந்து டெய்லி சாப்பாடு செலவுக்காக 100 ரூபா 200 ரூபா அப்படின்னு தருவார். தரும்போது என்ன பண்ணுறாங்க, பாதி வந்து செலவு பண்ணுறாங்க, பாதி வந்து சேமிச்சு வைக்கிறாங்க. ஸோ இவர் பெரிய பிஸ்னஸே பண்ணாலுமே அவங்க ஒய்ஃப் தான் வந்து இவருக்கு ஒரு சில நேரத்தில் வந்து காசு தராங்க, சேர்த்து வச்ச காசு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட போயிட்டு எனக்கு இதனால வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இதில் வந்து எனக்கு மைனஸாக இருக்குது, ஸோ நீ எனக்கு இந்த அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்த அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் பெஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபையும் வந்து கொண்டு வராரு. ஸோ அதனால என்ன பண்ண, கடை வந்து அப்படியே ப்ரீஃப் ஆகிட்டே போகுது. சக்ஸஸை நோக்கியே அந்த சென்னை மொபைல்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே 17 ஸ்டோர்ஸ் வந்து ஒரே ஒரு இயரில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் ஸ்டோர் வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாகவே இருக்குது. அப்போனா பாருங்கள் அவரோட சக்ஸஸ் அவரே சொல்கிறாரு. ஸோ 3 லட்சத்தில் ஸ்டார்ட் பண்ண இந்த சென்னை மொபைல்ஸ் இப்போ அவங்களோட டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா 1000 crores, more than 1500 employees வந்து அங்கே ஒர்க் பண்ணதான் செய்கிறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க இப்போவும். ஸோ ஒரு அன்பாலையும் பாசத்தாலையும் தான் அந்த சென்னை மொபைல்ஸ் வந்து இன்னமும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஸோ அவருக்கு வந்து அக்செப்ட் பண்ணார், நான் எனக்கு படிக்கவும் தெரியாது எழுதவும் தெரியாது. அவர் பின்னாடி வந்து ஒரு டீம் இருக்குது, ஒரு சில பர்சன்ஸ் இருக்காங்க, ஒரு ட்ரஸ்டபிள் பர்சன்ஸ் இருக்காங்க. அவர் வந்து ரொம்பவே ட்ரஸ்ட் பண்ணுறாரு. அவர் கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம வந்து பக்கத்தில் இருக்கவங்க கூட ட்ரஸ்ட் பண்ணுவோமா, அவ்வளோ நம்பிக்கை வைப்போமான்னு தெரியல. ஆனால் அவர் வந்து அவ்வளோ நம்புறாரு. அவங்களும் அவருக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சென்னை மொபைல்ஸ் வந்து இந்த சென்னை மொபைல்ஸ் அண்ட் டிஜிட்டல் ஹப்பா மாறிச்சு. எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து இன்னும் நிற்கலை, நான் சக்ஸஸ் ஆகிட்டேன்ப்பா, எனக்கு இந்த 1000 க்ரோஸ் வந்து அப்படின்னு அவர் நிற்கவே கிடையாது. இன்னும் வந்து என்னோட அச்சீவ்மெண்ட் வந்து 10,000 க்ரோஸ் இருக்குது, அது வரைக்கும் வந்து என்னோட நெக்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் வந்து அது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஓடிட்டே தான் இருக்கார். ஸோ அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க். அவர் வந்து எடுத்த உடனே வந்து சக்ஸஸ் ஆக கிடையாது. 16 டைம்ஸ் வந்து அவர் ஃபெயிலியரை தான் சந்திச்சிருக்காரு. அவருக்கும் நிறைய லாஸ் ஆயிருக்கு. ஸோ விழுந்தப்பெல்லாம் எழுந்துட்டு ஓடிட்டே இருக்காரு. அதுலேருந்து அவர் தளர்வு ஆகவே கிடையாது. செகண்ட் வந்து புதிய தேடல், நெக்ஸ்ட் என்ன புதுசாக வந்திருக்கு, நெக்ஸ்ட் என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடல், இன்னும் தேடலில் தான் அவர் வந்து பயணிச்சுட்டே இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட கஸ்டமர் சர்வீஸ், கஸ்டமரை எப்படி மதிக்கணும், அவங்களோட தேவைகள் என்ன, அவங்க எதை நோக்கி வராங்க, ஸோ அவங்களுக்கு கம்மியான ரேட் கொடுக்கறதுலேருந்து அவங்க சர்வீஸ் பெஸ்ட்டாக பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு வந்து எம்ப்ளாயீஸை வந்து ரொம்பவே நம்புறாரு, ரொம்பவே ட்ரஸ்ட் வச்சிருக்காரு அவங்க மேலே. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஹெல்ப் வந்து பயங்கரமாக பண்ணுறாரு. லாஸ்ட்டாக அந்த அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து படிக்கல, அவர் அக்செப்ட் பண்ண நான் படிக்கல அப்படின்னாலுமே படிப்போட இம்பார்ட்டன்ஸ் வந்து அவருக்கு வந்து தெரியுது. அவர் வந்து படிக்க தான் சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் வந்து என்னதான் படிக்கலைனாலும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு தான் வந்து அவர் சொல்கிறார். ஸோ அடுத்து வந்து இதுதான் என்னோட டெஸ்டினேஷன், இதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னா நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன், இது முடிஞ்சிடுச்சு என்னோட அச்சீவ்மெண்ட் அப்படிலாம் அவர் நினைக்கவே கிடையாது. நெக்ஸ்ட் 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 அவர் ஒரு டெஸ்டினேஷன் வந்து வச்சுட்டே தான் இருக்காரு. ஸோ நம்மளும் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளோட தேடலும் வந்து புதுசாக இருக்கணும். என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஓடிட்டே தான் இருக்கணும். சக்ஸஸ் வந்து ஐயோ இது கிடச்சிச்சுப்பா, நான் சக்ஸஸ் ஆகிட்டேன் என் லைஃப்பில் அப்படின்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. நமக்கு அடுத்தடுத்து தேடலை நோக்கி பயணம் பண்ணிகிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் வேணும். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். நான் என்ன தான் மோட்டிவேஷனல் ஸ்டோரி சொன்னாலும் நீங்கள் தான் என்னோட மோட்டிவேஷனே. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். பாய்.